உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு சிம்ம ராசி அன்பர்களுக்கு july மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளும் அதன் பலன்கள் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்கப் போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். சிம்மராசி அன்பர்கள், இந்த மாத தொடக்கத்தில் சூரிய பகவான் உங்களுக்கு சரியாக பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவத்தில் அருமையான தொழில் வேலை சார்ந்த இடத்துல சூரியன் நிற்பார். அவர் 17ஆம் தேதி வரைக்கும் அந்த இடத்துல இருக்க போகிறார். அப்போது இந்த 17ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வேலை சார்ந்த ரீதியில் நீங்கள் ஹார்ட் ஒர்க் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு சார்ந்த நன்மைகள் அளிக்கும். ரொம்ப நாள் வேலையில் சில பிரச்சனைகள் இருக்குன்னு நினச்சிங்கன்னா அந்த பிரச்சனைகள் சரியாகக்கூடிய ஒரு நேரமாக இது திகழப்போகுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வேலையில் இடமாற்றங்கள் அமையணும்னு நினைக்கிறவங்களுக்கு வேறு இடத்துல இருந்து உங்களுடைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதை சரியாக பயன்படுத்தி இடமாற்றங்கள் அமையலாம். தயவு செய்து இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு இடத்துல போய் தேடலாம் நினைக்கிற எண்ணம் வேண்டாம். வேலை கிடைச்சது வேணாம், இருக்கிற வேலையை விடுங்க. அதற்கு முன்னாடி எதையாவது பண்ணிட போகிறீங்க, அதை மனசில் வச்சுக்கிங்க. அதே சமயம் வேலையில் ப்ரமோஷனுக்குரிய, ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய ஹார்ட் ஒர்க், உங்களுடைய வேலைகள் மற்றவங்க ஃபோக்கஸ் அவங்க மேலே விழக்கூடிய வாய்ப்புகள் அமையும். இதனால் ப்ரமோஷனுக்குரிய வழி பிறக்கும். ரொம்ப நாளாக சிம்மராசி அன்பர்கள் மாதிரி உழைச்சவங்களும் யாரும் இல்லை, மன உளைச்சல் அடைஞ்சவங்களும் யாரும் இல்லை. கஷ்டப்படுறீங்க, பிடிக்காத இடத்துல கூட தன் குடும்பத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும், மற்றவர்களுடைய நலனை கருதி, உங்களை சார்ந்தவங்களுடைய நலனை கருதி வேற வழி இல்லாமல் கண்ணை மூடிக்கிட்டு கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு எவ்வளவோ சிரமங்களை கடந்து உங்கள் வேலையை செஞ்சிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு எவ்வளவோ தூரத்தில் போய் எத்தனையோ கஷ்டங்களுக்கு ஆளாகி அது கூட தன்னை சார்ந்தவங்களுக்கு சொல்லாமல் உங்களுக்குள்ளேயே வச்சு அதை சரி பண்ணி ஏதோ ஒரு விதத்தில் வளர்ச்சி பாதையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுமேன்ற ஒரு முயற்சியை நோக்கி செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அப்பேற்பட்ட சுமை தாங்கிகளாக இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் இந்த சூரிய பகவானுடைய நிகழ்வு உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை அளிக்க போகுது. அதுலேயும் தொழில் ரீதியில் நீங்கள் உங்களை பொறுத்தவரையிலையும் ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா முடிவை விட்டு மாற மாட்டீங்க. அதில் போல்டாக இறங்கி செயல்படுவீங்க. அப்படி நீங்கள் இறங்கிய உங்கள் தொழில் ரீதியில் நல்ல ஒரு குரோத்தை சந்தித்த நீங்கள் அது என்னவோ தெரியல, கொஞ்சம் காலகட்டமாகவே சரிவுகளை சந்திக்க ஆரம்பிச்சிட்டீங்க. கடந்த 5, 6, 7 வருஷத்துல இருந்த இமேஜ், இருந்த வளர்ச்சி, இருந்த நேம் எல்லாமே டோட்டலாக தலைகீழாக ஆன மாதிரியான ஒரு பாதிப்புகள் அதிக அளவில் சந்தித்தவங்க சிம்மராசி என்பர்கள் தான். நினச்சி பார்க்காத அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. ஆனால் உங்கள் சுயநலமாக நீங்கள் யோசித்து நீங்கள் மட்டும் வளரணும், நீங்கள் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா இன்றைக்கி பெரிய லெவலில் சாதிச்சிருக்கலாம். பட் நீங்கள் பொறுத்தவரையிலையும் உங்களை சார்ந்தவங்களையும் உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களுடைய நலனை கருதி பல முடிவுகளை அதை சார்ந்து அமைச்சு செய்யக்கூடியவங்க. இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்த சிம்மராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் தொழில் ரீதியில் சரிவுகள் மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறைய கடன் சார்ந்து சில நெருக்கடிகளுக்கு ஆளாகக்கூடிய சூழலுக்கும் ஆளாயிட்டீங்க. அப்போது இந்த கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு எப்போ வெளியில் வர முடியும்னு எதிர்பார்த்த சிம்மராசி அன்பர்களுக்கு அதற்குரிய வழியும் தீர்வுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமையப்போகுது. 100% உங்களுக்குரிய இந்த கடன் சுமைகள் தீர்றதுக்கு சில லோன் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு கமிட்மெண்ட் ஆகும். கேட்ட இடத்துல பணம் கை வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள், சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டங்களும் தொழில் சார்ந்த சில ஹை குரோத்தும் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு நேரமாக அமையப்போகுது. உண்மையை சொல்லணும்னா இருக்கிற தொழிலை விட்டுட்டு எங்கேயாவது வேலைக்கு போயிடலாமான்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சவங்க நீங்கள் தான். ஒரு புறம் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள், மறுபுறத்தில் குடும்பத்திற்குள் போகும் பொழுது அங்கே இருக்கிறவங்க யாருமே உங்களை புரிஞ்சுக்கலையே, நம்ம கஷ்டத்தை யாரும் உணரலையேன்ற ஒரு மன வருத்தமும் மன வலியும். பட் இது எல்லாத்தையும் தாண்டி உங்களை சார்ந்தவங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, உங்களுக்கு வேண்டியவங்க உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமை, வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில் ரொம்ப நாளாக பர்ஃபெக்டாக இருந்த இடம் கூட இங்கே பேர் கெட்டு போயிடுமோன்ற அளவுக்கு சில பாதிப்புகளையும் சந்திச்சிட்டீங்க. இதையும் தாண்டி ஆரோக்கிய ரீதியில் உங்களுக்கு ஜவ்வு எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இன்னும் சிலருக்கு பேக் ஸ்ட்ரோக் சார்ந்த ரீதியில் எல்லாமே பாதிப்புகளை சந்தித்து மருத்துவ ரீதி வரைக்கும் செலவுகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளானவங்க இருக்கீங்க. பட் இதிலிருந்து மீண்டு இயல்பு நிலைக்கு வர முடியுமானா கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டங்களில் குரு லாபஸ்தானத்தில் நிற்க 17ஆம் தேதிக்கு மேலே சூரியனுடன் குரு இணையக்கூடிய அமைவு, சிவராஜ யோக அமைவும் அந்த இடத்துல கிரியேட் ஆகிடும். சுக்கிர பகவான் அது வரைக்கும் லாபஸ்தானத்தில் ஆட்சி பெறுவது உங்களுக்கு மிகச்சிறந்த 10ஆம் வீட்டில் ஆட்சி பெற்று மீண்டும் லாபஸ்தானத்திற்கு சுக்கிரன் வருவது உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு சில சடன் திருப்பங்கள் உருவாகிறது 100% கன்ஃபார்ம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுலேயும் வெளிநாடு முயற்சிகள் கைக்கூடி வரும், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கைகூடும். காரணமே இல்லாமல் கஷ்டப்பட்டு உழைச்சி பாடுபட்டு இத்தனை நாளாக உங்கள் வேலையை கரெக்டாக செஞ்ச உங்களுக்கு சடனாக வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களையும் சேர்த்தி தான் நான் சொல்கிறேன். சிம்மராசி அன்பர்களே, சடனாக வேலையை பறி கொடுத்து அதனால் மன உளைச்சலுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக அடுத்த நீங்கள் முயற்சி எடுக்கிற இடத்துல கம்பல்சரி உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்குது. முழு நம்பிக்கையோடு இறங்கி செயல்படுங்க. அதிலையும் குறிப்பாக சொல்லணும்னா சிம்மராசி அன்பர்களுக்கு தான் பெற்ற பிள்ளைகள் ரீதியில் இருக்கக்கூடிய சிலருக்கு கல்வி ரீதியில் பிரச்சனைகள், சிலருக்கு வாழ்க்கை துணை அமைச்சு அதுவே இன்னைக்கு பெரும் குடும்பத்தில் பாதிப்புகள், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகள். இதனால் இத்தனை வருடமாக நீங்கள் கட்டி காப்பாற்ற கௌரவம் பறி போயிடுமோன்ற அளவுக்கெல்லாமே மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. இல்லாத பழி உங்கள் மேலே போட்டு உங்களை பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய அளவுக்கு எல்லாமே பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. பட் சிம்மராசி அன்பர்கள் உயர்தர நிலையில் இருக்கிறவங்களும் பிஸ்னஸ் ரீதியில் டாப் 10ல் நம்பர் 1 அந்த 5 ஸ்டேஜ் வரைக்கும் இருக்கிறவங்க நிறைய சிம்மராசி அன்பர்களாக தான் இருப்பீங்க. அப்பேற்பட்ட நிலை அந்த கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் இந்த கிரக பயிற்சிகளால் சில சரிவுகளை சந்திச்சிருந்தாலும் வரக்கூடிய காலகட்டங்களில் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு அருமையான காலம் உங்களுக்கு அமைய போகுது. முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். திருமண முயற்சிகள் கைகூடி வரப்போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா சிம்மராசி அன்பர்களுக்கு மறுமணம், அதாவது ஏற்கனவே கல்யாணமாகி டைவர்ஸ் ஆகிடுச்சிங்க, மறுமணத்திற்குண்டான முயற்சி கைக்கூடி வருமான்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக கைக்கூடி வரும். மூவ் பண்ணுங்க, 100% உங்களுக்கு கைக்கூடி வரும். திருமணமாகி ரொம்ப நாளாகி இது வரைக்குமே புத்திரபாகியம் கிடைக்கல அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பாக அதற்குரிய வாய்ப்பாக இது இருக்க போகுது. ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னு, உங்களுடைய பஞ்சமாதிபதி உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானம்ன்ற அந்த 5ஆம் அதிபதி லாபஸ்தானத்தில் நின்று அவர் டைரக்டாக 180 டிகிரியில் உங்கள் ராசியினுடைய அதிபதி சூரியனோட இணைஞ்சு பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறார். அப்போது வம்ச விருத்தி 100% கிடைச்சிடும். அதே போல் குலதெய்வ வழிபாடுகள் கை கொடுத்துரும். பூர்வ புண்ணிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கிறதுக்குண்டான வழிகள் பிறக்கும். குலதெய்வ வழிபாடுகள் கை கொடுக்கும். ஆக மொத்தத்தில் சிம்ம ராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதுலேயும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நரம்பு ஜவ்வு சார்ந்த பிரச்சனை நான் சொன்னேன் இல்லைங்களா, அது தானாகவே சரியாகக்கூடிய ஒரு காலமாக அமைய போகுது. அதுலேயும் சில மருத்துவத்துறை சார்ந்த ஆலோசனைகள் கை கொடுக்கும், பலனளிக்கும். அதுலேயும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கொடுத்த பணம் உங்கள் கை வந்து சேரும். அவ்வளோதான், இந்த பணம் வருமோ அப்படின்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக கைக்கூடி வரும். ஃபைனான்ஸ் சார்ந்த துறையில் நிறைய பணம் கொடுத்து எல்லாம் லாக் ஆகி இன்னைக்கு கொடுத்தவங்க கூட நல்லா இருக்கிறாங்க. அதாவது நீங்கள் யார் கொடுத்தீங்களோ அவங்க நல்லா இருக்காங்க. கொடுத்த நீங்கள் இப்போ கஷ்டப்பட்டு லைஃபே பிளாக் ஆகிடுமோன்ற அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. கண்டிப்பாக 100% கை கொடுக்க போகுது. ரியல் எஸ்டேட் பூமி சார்ந்த ரீதியில் 100% உங்களுக்கு கை கொடுக்கும். ஒரு நல்ல லாபத்தை அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு பெயர்ச்சியிலிருந்தே உங்களுக்கு இருக்குது. இன்னும் கடைசி வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக அது கை கொடுக்க போகுது. ஒரு நல்ல லாபத்தை அடைய போகிறீங்க. சில ப்ராப்பர்ட்டிஸ் இது நம்ம கைக்கு வந்தால் பரவாயில்லைன்ற எஸ்டிமேட்டோட ரொம்ப நாளாக அதற்குரிய முயற்சி செய்து அது பாதியில் நின்று இருக்கும். அதுவும் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு நேரமாக வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அமைய போகுது. அதற்கு இந்த ஜூலை மாதம் பெரிய லெவலில் உங்களுக்கு கை கொடுக்கும். அதற்குரிய வழிகளை உருவாக்கி கொடுக்கும். குடும்பத்தில் பிள்ளைகள் நல்ல வேலைக்கு போகலை, அவங்களுடைய குடும்ப ரீதியில் சிக்கலோடையே இருக்கிறாங்க, அவங்க இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும், நமக்கு கை கொடுக்கணும்னு நினச்ச பெற்றோர்களுக்கு அவர்கள்கிட்ட சின்ன சின்ன மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வழிகள் பிறக்கும். மொத்தத்தில் சிம்மராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலமாக இது இருக்கும். நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வஷ்ட வர்க்க பரல்களில் இந்த கிரகங்கள் எத்தனை பரல்களுடன் இருக்குன்றதை பொறுத்து உங்களுடைய பலன்கள் மாறுபடும். 3க்கு மேலே 4 5 6 7 எல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி ஹை லெவலுக்கு வேலை செய்யும். 4க்கு கீழே 3 2 1ன்னு வந்துருச்சுன்னா பூஜ்ஜியமாக ஆயிடுச்சுன்னா டோட்டல் நெகட்டிவாக வேலை செய்யும். அதனால் ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.